கிராம்பு வாட்டர் குடிக்கிறதுனால என்னென்ன அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னிங்கன்னா, நம்மளோட வாய் நறுமணம், பல் ஈறுகளுக்கு, நம்ம பல் வலிக்கு ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான ஒரு சேவராக இருக்குது. டைஜஷன் இஷ்யூ நம்ம இதிலேருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். அதே மாதிரி பிளட் கொலஸ்ட்ராலை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணோம். பாடி ஹீட்டை வந்து ஒரு நார்மலைஸ் பண்ணோம். நம்ம உடம்புல பிளட் சர்க்குலேஷன் அனைத்து செல்களுக்கும் போயிட்டுருக்கும். அந்த சர்க்குலேஷன் வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்மாக இருக்கும். ஸ்லீப் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முக்கியமானது ஒற்றை தலைவலி, கேன்சருக்கு, கேன்சர்னால் எல்லாருக்குமே தெரியும். அந்த கேன்சருக்கு பிக் ஃபைட்டர் இந்த யூஜினால், அந்த கெமிக்கல் கண்டென்ட் இருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக செயல்படுத்தும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த தொண்டை எரிச்சல், அப்புறம் இந்த தசைப்பிடிப்பு, இந்த மாதிரி அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, கிராம்பு எல்லாருக்குமே தெரியும். அதாவது சமஸ்கிருதத்தில் லவங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் க்ளோவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறதும், இது வந்து யார் யார் ஃபஸ்ட்டு பர்டிகுலராக சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதையும், இதை சாப்பிட்டா எந்த விதமான நோய்கள் குணமாகும் அப்படிங்கிறதையும், நாலாவதாக இதை எப்படி நாம் சாப்பிட்ணும், அந்த தண்ணியை எப்படி நம்ம குடிக்கணுங்கிறத இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த லவங்கம் அப்படின்னா கிராம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிராம்பில் பார்த்திங்கன்னா யூஜினால் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா நிறைய அட்வான்டேஜ். அந்த யூஜினால் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கலி நீங்கள் டாக்டர்ஸை கேளுங்க, நெட்டில் போய் பார்த்து பாருங்கள், நிறைய நம்மளோட உடம்புல நிறைய ஆக்டிவிட்டீஸை நல்லா பூஸ்ட் பண்ணும். நம்ம இன்னர் பார்ட்டில் இருக்கிற அனைத்து ஆர்கானிஸையும் ஒரு அலைன் பண்ணும். அந்தளவுக்கு கெப்பாசிட்டி அந்த யூஜினாலுக்கு இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, புரதம் இருக்குது, எண்ணெய் சத்து இருக்குது, கொழுப்பு சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, விட்டமின் சி இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, தயமின் இருக்குது, ரியோப்ளவின் இருக்குது, நயாசின் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கெமிக்கல் காம்பனண்ட் இந்த லவங்கத்தில், இந்த கிராம்பில் இருக்குது. அதனால் அவசியம் நம்ம அதை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நிறைய செயல்பாடுகள் நம்ம உடம்பில் நிறைய ஒரு ஆக்டிவிட்டீஸை அற்புதமாக கொடுக்கும், நிறைய நோய்களை தடுக்கும், வராமல் இருக்கும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாம். பர்டிகுலராக இந்த கிராம்பு வாட்டரை யார் யார் எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறத சிறப்பாக பார்த்துடலாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளட் தின்னிங், பிளட்டு வந்து நீர்த்தன்மை ஆகிறதுக்காக சில டேப்லெட்ஸ்லாம் சாப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா ஆன்ஜியோ பண்ணவங்க, இந்த ஹார்ட் சர்ஜரி பண்ணவங்க அந்த டேப்லெட் சாப்பிடுவாங்க, அவங்க இதை சாப்பிட வேண்டியதில்லை. ஏன்னா இந்த யூஜினால் என்ன பண்ணணும்னா அந்த கெமிக்கல், அந்த லவங்கத்தில் இருக்கிற அந்த கிராம்பில் இருக்கிற யூஜினால் மேலும் பிளட்டை தின் பண்ணுறதுனால ஏற்கனவே அந்த டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க இதை சாப்பிட வேண்டியதில்லை. ரெண்டாவது, சர்ஜரிக்காக ஒரு ஒன் வீக் அப்புறம் சர்ஜரி இருக்குது அப்படிங்கிறவங்க இதை சாப்பிட வேண்டியதில்லை. மூணாவது, ப்ரெக்னென்ட் லேடிஸ் அந்த டைமில் அவங்க சாப்பிட வேண்டியதில்லை. அதே மாதிரி மில்க் ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த பெண்கள் சிறப்பாக சாப்பிட வேண்டியதில்லை. இந்த 4 பேர் தவிர மற்ற அனைவரும் இதை லைஃப் லாங் நம்ம சிறப்பாக எடுத்துக்கலாம், சிறப்பாக பார்க்கலாங்க. சரி சார், இது எதனால் இது சாப்பிட்டா நமக்கு இந்த கிராம்பு வாட்டர் குடிக்கிறதுனால என்னென்ன அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னிங்கன்னா, இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேஸ்ட்லேயே இருக்குது, கிராம்பு உள்ள பேஸ்ட் அப்படின்ட்டு இருக்குது. விலை பார்த்திங்கன்னா மற்ற பேஸ்ட்டை விட அது 30 ரூபா 50 ரூபா விலை அதிகமாக இருக்குது. இதுலேருந்தே நமக்கு தெரியுது நம்மளோட வாய் நறுமணம், பல் ஈறுகளுக்கு, நம்ம பல் வலிக்கு ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான ஒரு சேவராக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம். அந்த டைஜஷன் இஷ்யூவை சூப்பராக செயல்படுத்தும். அதில் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடும் பொழுது பார்த்திங்கன்னா அஃபல்டாக்சின் அப்படின்னு சொல்லி ஒரு நச்சு பொருட்கள் நம்ம உணவுலேருந்து டெவலப் ஆகும். அதை வந்து இந்த யூஜினாலுங்கிறது வந்து கில் பண்ணிடும். ஸோ அதனால் டைஜஷன் இஷ்யூ நம்ம இதிலேருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். அதே மாதிரி பிளட் கொலஸ்ட்ராலை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணும், பாடி ஹீட்டை வந்து ஒரு நார்மலைஸ் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷன், நம்ம உடம்புல பிளட் சர்க்குலேஷன் அனைத்து செல்களுக்கும் போயிட்டுருக்கும். அந்த சர்க்குலேஷன் வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்மாக இருக்கும். மேலும் காலரா வந்ததுன்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்குமே தெரியும். காலரா வந்ததுன்னா ஜஸ்ட் நீங்கள் ஒரு 1 வீக்குக்கு இந்த வாட்டரை குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா, காலையில், மத்தியானம், நைட்டு இந்த கிராம்பு வாட்டரை குடிக்க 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 காலராங்கிற டிசீஸே நம்மளை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்லீப் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் நம்ம பொருளாதாரத்தை நோக்கி வேகமாக ஓடுறோம். நமக்கு அந்த டீப் ஸ்லீப்புங்கிறதே கிடையாது. இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா அற்புதமான டீப் ஸ்லீப் வரும். முக்கியமானது ஒற்றை தலைவலி. நிறைய பேர் பார்த்திங்கன்னா எனக்கு தலைவலிக்குது, டென்ஷனாக இருக்குது, டார்ச்சராக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த ஒற்றை தலைவலி சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா அந்த தலைவலியே வராது. இன்னும் முக்கியமானது கேன்சருக்கு, கேன்சர்னால் எல்லாருக்குமே தெரியும். அந்த கேன்சருக்கு பிக் ஃபைட்டர் இந்த யூஜினால், அந்த கெமிக்கல் கண்டென்ட் இருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக செயல்படுத்தும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த தொண்டை எரிச்சல், அப்புறம் இந்த தசைப்பிடிப்பு, இந்த மாதிரி அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பர்டிகுலராக நம்மளோட ஸ்கின், நம்மளோட ஹேர் ஃபால் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நலமாக இருக்கும். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம என்னென்ன அட்வான்டேஜ்னு பார்த்துட்டோம், யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டோம். ஸோ இதில் என்ன கெமிக்கல் கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சிட்டோம். இதை எப்படி சாப்பிட்ணும் அப்படிங்கிறத சிறப்பாக பார்க்கலாங்க.
மெயினாக இதை சாப்பிட்றது வந்து நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் என்ன தெரியுங்களா? காலையில் சாப்பிட்லாமா, மத்தியானம் சாப்பிட்லாமா, இல்லை நைட் சாப்பிட்லாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு இருக்குது. நான் இதை எக்ஸிக்யூட் பண்ணி என்னுடைய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னாங்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை செஞ்சுட்டே இருக்குது. நைட்டில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த படுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு எனர்ஜியை டெவலப் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதுனால நம்ம ரெஸ்ட் எடுக்கிறோம். ஏன்னா ரெஸ்ட் எடுக்காமல் இருந்தால் அடுத்த நாள் நம்மளால் வேலையை சிறப்பாக செய்ய முடியாது. ஸோ அந்த ரெஸ்ட் எடுக்கிற டைமில் நம்ம உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் கொஞ்சம் அமைதியாக வேலை செய்யும். புரியுதுங்களா? அந்த மாதிரி நேரத்தில் இந்த கிராம்பு தண்ணியை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணி நீங்கள் குடிச்சிங்கன்னா உள்ளே இருக்கிற நம்ம அத்தனை நம்ம உறுப்புகளுக்கும் ஒரு சூப்பரான ஒரு எக்ஸிக்யூஷன், அடுத்த நாள் ஒர்க்கை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு சூப்பராக இந்த கிராம்பு வாட்டர் செயல்படுத்தும். இதுதாங்க உண்மைத்தன்மை. அதனால் நைட்டு படுக்கும் பொழுது நீங்கள் இந்த கிராம்பு வாட்டரை நலமாக குடிச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிஸ்காக, ஒரு புத்துணர்ச்சியாக உள்ளே இருக்கிற அத்தனை ராஜ உறுப்புகளும் ரொம்ப சந்தோஷமாக அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் நம்ம கொடுக்குற டார்ச்சரை இந்த உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் சிறப்பாக வேலை செஞ்சிட்ருக்கு. அந்த ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் இன்னும் அதை பூஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த கிராம்பு வாட்டரை நீங்கள் எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் லைஃப் லாங் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன சஜஷன் சொல்கிறேங்க. இந்த கிராம்பு வாட்டர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னா, ஒரு 2 டம்ளர் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் 2லேருந்து 5 கிராம்பு நீங்கள் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணுறது ஃபஸ்ட்டு 2 யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் உடலில் ஒரு பல செயல்பாடுகள் இருக்குது. ஒவ்வொன்றும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஆட் பண்ணலாம், 3, 4, 5, எது ஆட் பண்ணால் உங்கள் உடம்பு கேட்குதோ அந்தளவுக்கு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 கிராம்பு தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஒரு 2 டம்ளர் வாட்டரில் 3 கிராம்பு போட்டுருங்க. நல்லா 2 டம்ளர் வாட்டரை 1 டம்ளர் வாட்டர் வரைக்கும் நல்லா ஹாட் பண்ணி கொஞ்சம் கூலான உடனே குடிக்கிற மாதிரி வெது வெதுன்னு இருக்கிற டைமில் நைட்டில் சிறப்பாக குடிச்சிருங்க. ஸோ அந்த வாட்டர் மட்டும் குடித்தா போதுங்க, சூப்பராக இருக்கும். நம்ம உடலில் உள்ள அனைத்து உறுப்புகள், அனைத்து செல்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். செயல்படுத்தி பாருங்கள். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் இதை லைஃப் லாங் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா நம்ம உடலில் அனைத்து உறுப்புகளும் நம்ம இருக்கிற வரைக்கும் வேலை செஞ்சுட்டே இருக்குது. அதனோட எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ணணுன்னா இந்த கிராம்பு தண்ணியை வாழ்நாள் முழுவதும் சிறப்பாக எடுத்து பலவிதமான நோய்கள் இல்லாமல் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. நன்றி.